Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் பதினெட்டு. கிருஷ்ணா மாமாவும் விஜயத்தையும் அம்முவுக்கு மாப்பிள பாக்குறாங்களாமா. எனக்கு ஒரு நிமிஷம் உலகமே நின்னு போன ஃபீல். அது எப்படி நான் ஒருத்தன் இருக்கிறப்போ மாமா அம்முக்கு வேற மாப்பிள பார்க்கலாம்? ஒருவேளை அம்மு யாரையாவது விரும்புறாளோன்னு இன்டைரக்டா அவகிட்டயே கேட்டு பார்த்துட்டேன். அவ என்னடானா ஆஞ்சநேயரோட ஃபீமேல் வெர்ஷன் மாதிரி இன்னும் நாலு வருஷத்துக்கு சிங்கிள் தானே அடிச்சு பேசுறா. இப்ப நான் என்ன பண்ணணும்னே புரியல. ஆனா என்னால அம்முவ வேற ஒருத்தனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. Because I love her a lot. அமிர்தாவின் சாகரன். அமிர்தவர்ஷினி அன்றைய தினம் காலையில் கண் விழித்ததும் கணவனின் யோசனையை எப்பொழுது செயல்படுத்தலாம் என்ற எண்ணத்துடன் சுற்றிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு அன்றைய மாலை வரை மட்டுமே நேரம் இருந்தது. மறுநாள் காலையில் அவளும் வித்யாசாகரும் திருநெல்வேலி செல்வதாக முடிவெடுத்திருந்தனர். அன்று போனால் இன்னும் எட்டு நாட்களுக்கு அவளுக்கு தேர்வு இருக்கும். அதன் பின்னர் இரண்டு நாளாவது சித்தி வீட்டில் தங்கும் எண்ணம் அவளுக்கு. அதற்குள் அவளது மாமியாரை அந்த வீணையை வாசிக்க வைத்தே ஆக வேண்டும். எப்படி அக்காரியத்தை நிறைவேற்றலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தவளை பார்த்தபடியே குளியல் அறையிலிருந்து தலையை துவட்டியபடியே வெளியே வந்தான் வித்யாசாகர். அவளை புருவம் உயர்த்தி பார்த்தவன் தனது டவலால் அவளை வளைத்து இழுத்தவன், முட்டக்கண்ணி மொழியழகி, என்ன யோசனை என்று கொஞ்ச ஆரம்பிக்கவும் அமிர்தா கண்களை விரித்து அவனை நோக்கினாள். மார்னிங்கே ரொமான்ஸ் மூட்ல இருக்கீங்களே மிஸ்டர் வித்யாசாகர், என்ன காரணம்? வேற என்னடி அம்மு, நீ இன்னும் எட்டு நாளைக்கு இங்க இருக்க மாட்டியே. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். உன்னோட முட்டை கண்ணு உருட்டல், அழகா சுழிக்கிற புருவம், உனக்கு மட்டுமே சொந்தமான மைசூர் சாண்டல் சோப்போட வாசனை, இதையெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் என்றவன் அவளை இறுக்கி அணைத்துக் கொண்டு மீண்டும் மனைவியின் வாசத்தை மனதில் நிரப்பிக் கொண்டான். இன்னும் எட்டு நாட்களுக்கு அவனுடன் இருக்கப் போவது அவளின் இந்த வாசனை மட்டும்தானே. அவனது இறுகிய அணைப்பில் நெகிழ்ந்து போனவள் எக்கி நின்று அவனது கன்னத்தில் முத்தமிட்டாள். நானும் உங்களை மிஸ் பண்ணுவேன் சாகர். நான் டெய்லியும் உங்களுக்கு கால் பண்ணுவேன். நீங்க என்கிட்ட பேசணும். ம் அப்புறம் நைட்டு நைன் ஓ கிளாக் நான் வீடியோ கால் பண்ணுவேன். நீங்க அப்போ ஃப்ரீ ஆயிடுவீங்களா?
ம். பட்டென அவனிடமிருந்து விலகியவள், என்ன எல்லாத்துக்கும் ஊ மட்டும் சொல்றீங்க, நான் சொல்றது காதுல விழுதா இல்லையா என்று கேட்கவும் அவன் மீண்டும் இழுத்து அணைத்துக் கொண்டான். நானும் கூடவே திருநெல்வேலிக்கு வந்துடவா? ஏக்கத்துடன் கேட்டவனது குரலில் அவளுக்கும் உள்ளுக்குள் உறுத்தியது. எட்டு நாள் தானே, கண்ணு மூடி திறக்கறதுக்குள்ள ஓடி போயிடும் சாகர். அதுக்கப்புறம் நம்மள யாராலும் பிரிக்க முடியாது. நான் ஆண்டிய எப்படியாச்சும் வீணைய வாசிக்க வைக்க போறேன். நீங்க தலைய துவட்டிக்கோங்க என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள் அவள். அவள் சென்றதும் பெருமூச்சு விட்டபடி தலையை துவட்டிவிட்டு கண்ணாடியை பார்த்தபடி சிகையை சிலுப்பிக் கொண்டான். அதே நேரம் கீழே சென்ற அமிர்தா மெதுவாக தனது வேலையை ஆரம்பித்தாள். சதாசிவத்துடன் அமர்ந்திருந்த அருணாச்சலம் பேத்தியை கண்டதும் அவள் திருநெல்வேலி செல்வதற்கு பெட்டி படுக்கைகளை கட்டிவிட்டாளா என்று விசாரிக்க ஆரம்பித்தார். அம்முக்குட்டி, ஊருக்கு கிளம்புறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியாமா? லக்கேஜ் எடுத்து வைக்கிறப்போ உன்னோட புக்கு, ஐடி கார்டு, கால்குலேட்டர் இதெல்லாம் தனியா ஒரு கவர்ல போட்டு எடுத்து வச்சுக்கோ. இல்லனா ட்ரெஸ்ஸு கூட சேர்ந்து கலந்துர போகுது என அறிவுறுத்தவும் அனைத்திற்கும் சரி என தலையாட்டி வைத்தாள். சமையல் அறையை எட்டி பார்த்தபடி நின்றவளின் போனில் அழைப்பு வரவே யார் என பார்த்தவள் அழைத்தது மேகவர்ஷினி என்றதும் உடனே அழைப்பை ஏற்றாள். எடுத்ததும் அவள் எப்பொழுது வருகிறாள் என வேகமாக பேச ஆரம்பித்தாள் மேகா. அவள் கேட்ட கேள்விக்கு அமிர்தா பதிலளிக்க சகோதரிகள் இருவரும் வழக்கம் போல கலகலப்பாக உரையாட ஆரம்பித்தனர். நாளைக்கு மார்னிங் நானும் சாகரும் செங்கோட்டையில இருந்து கிளம்புறோம் மேகா. எப்படியும் லஞ்சுக்கு முன்னாடி வந்துருவோண்டி. சாகரா? ஹா, செல்ல பேரெல்லாம் வச்சிருக்க போல. கலக்குறா மூக்கா. அப்புறம் ரொமான்ஸ் மூட்ல இருக்கிற புது பொண்ணு எக்ஸாம் மோடுக்கு வந்துட்டீங்களா இல்லையா? ஹேய், கிண்டல் பண்ணாதடி. எனக்கு எப்பவுமே தாத்தாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கறது மட்டும் மறக்காது. சாகர் இந்த விஷயத்துல என்னை விட ரொம்ப தெளிவு. அதெல்லாம் சரி, நான் சொன்ன மாதிரி வித்தி அண்ணா கிட்ட ஹனிமூனை பத்தி பேசுனியா? எங்க போறதா ஐடியா? ஹம், முதல்ல எக்ஸாம முடின்னு உன்னோட வித்தி அண்ணா சொல்லிட்டாரு. அப்புறம் அவரே கூட்டிக்கிட்டு போவாராமா. ஏன்னா இந்த எக்ஸாம ஒரு தடவை கோட்டை விட்டுட்டேன்னா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லயே நான் கிளியர் பண்ணணும்டி. நீ கண்டிப்பா கிளியர் பண்ணுவ. ஏன்னா நீ எப்படிப்பட்ட படிப்ஸ்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதெல்லாம் சரி, மாமியார் கூட ராசியானதுக்கு அப்புறமா நீ எப்படி ஃபீல் பண்றேன்னு சொல்லவே இல்லையே. ஜானு அத்தையையும் பெரியம்மாவையும் சேர்த்து வைக்கணும்னு உனக்கு தோணலையா? போடி, நானும் என்னென்னவோ பண்றேன். அவங்க என்கிட்ட ஒட்டுற மாதிரியே இருக்கு, திடீர்னு விலகிடுறாங்க. முன்ன மாதிரி ஒரேடியா என்ன வேத்து மனுஷியா தள்ளி வைக்கல. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசுல பழைய நல்ல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்தா கசப்பான சம்பவங்களை மறக்க ஆரம்பிச்சிருவாங்கங்கிறது என்னோட கெஸ்ஸு. இப்பவும் எனக்கு சாகர் ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. அமிர்தா வித்யாசாகரின் யோசனையை சொல்லவும் மேகவர்ஷினிக்கு அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை.
இதனால் ஜானகி மனம் மாறுவாரா என்ற ஐயம்தான் அவளுக்கு. அதே ஐயத்தை அமிர்தவர்ஷினியிடம் கேட்க அவளோ முழுவதுமாக மனம் மாறவில்லை என்றாலும் சற்றேனும் மனதிற்குள் கசப்பு உணர்வுகள் அகலுமே என்று சொல்லவும் தமக்கையின் இந்த முயற்சியில் அவள் ஜெயிக்க வாழ்த்து தெரிவித்துவிட்டு அழைப்பை துண்டித்தாள். அப்போது சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த ஜானகியை கண்டவள் உடனே யோசனையை செயல்படுத்த ஆரம்பித்தாள். தாத்தா, படிச்சு படிச்சு மூளை சூடாய் போயிடுச்சு. மனசு கொஞ்சம் நிம்மதியா அமைதியா இருக்கணும்னா ரிலாக்ஸேஷனுக்கு மியூசிக் புக்குன்னு வேற பக்கம் மனசை திசை திருப்பணும் தாத்தா. ஆனா ஆல்ரெடி புக்கை படிச்சு படிச்சு பாக்குற இடம் எல்லாம் டெபிட் கிரெடிட்டும் நம்பருமா கண்ணுக்கு முன்னாடி வருது. கொஞ்சம் மியூசிக் கேட்டா மனசுக்கு எதமா இருக்கும். தாத்தாக்களிடம் சொல்லுவது போல ஜானகியை ஓரக்கண்ணால் பார்த்தவளை அவரும் கவனித்து விட்டார். வழக்கம் போல பெரிதாக ஒன்றும் அலட்டிக் கொள்ளவில்லை. தனது மாமியாரிடம் இன்றைய தினம் மாங்காய் பச்சடியில் வெல்லம் சற்று அதிகரித்து விட்டதை கூறிவிட்டு அதில் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என விசாரித்த ஜானகியை பார்த்த அமிர்தவர்ஷினி ஆயாசமடைந்தாள். முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டவள், அது சரி, ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு குடுப்பனை வேணுமே தாத்தா, எனக்கு அது இல்லையே ஹம் என்று பெருமூச்சு விட்டதற்கு அருணாச்சலமும் சதாசிவமும் அவளது மனம் அமைதியடைய ஆலோசனைகளை அள்ளி வழங்கினரே தவிர ஜானகி அவளை கண்டு கொள்ளவே இல்லை. எனக்கு வாச்சது மாதிரி கல் நெஞ்சக்கார மாமியார் யாருக்கும் வாய்க்க கூடாது பகவானே என்று ஆதங்கத்துடன் சொல்லிக் கொண்டாள். மனதிற்குள்தான். தனது பேச்சை ஜானகி கண்டு கொள்ளாத சோகத்துடன் அறைக்குள் திரும்பியவள் தனது உடைமைகளை அடுக்கத் தொடங்கினாள். அருணாச்சலம் சொன்னது போல ஐடி கார்டு மற்றும் புத்தகங்களை தனியே வைத்துக் கொண்டாள். அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு நிமிர்ந்தவளின் காதில் காற்றில் நீந்தி வந்த மெல்லிய வீணையின் நாதம் இன்னிசை வெள்ளமென பாய அமிர்தவர்ஷினிக்கு ஒரு நொடி கையும் காலும் ஓடவில்லை. தான் சொன்னதைக் கேட்டு தனக்காக ஜானகி வீணையை மீட்டுகிறாரா? அப்படியென்றால் தனது அன்னையையும் மன்னித்து விட்டாரா? எண்ணற்ற கேள்விகள் சந்தோஷத்தினூடே எழ வேகமாக அறையை விட்டு வெளியேறியவள் கீழே வந்து பார்க்க அங்கே வீணையை மடியில் தாங்கி மீட்டிக் கொண்டிருந்தவர் ஜானகியேதான். சிம்ம வண்ணத்திலான அந்த தஞ்சாவூர் வீணையின் குடப்பகுதியில் இருந்த சரஸ்வதியின் உருவத்திற்காகவும் முற்பகுதியில் கலைநயத்துடன் செதுக்கப்பட்டிருந்த யாழிக்காகவும் ஞான தேசிகனிடம் விஜயலட்சுமியும் ஜானகியும் அடம்பிடித்து வாங்கிய நினைவு நெஞ்சில் துளிர்த்தது. அது ஞான தேசிகன் வளமாயிருந்த காலம் என்பதால் மகள் அடம் பிடிக்கவும் வாங்கி கொடுத்து விட்டார். ஜானகியின் முகம் அந்த பழைய நினைவுகளின் இனிமையில் கனிந்திருந்தது. விரல்கள் வீணையை மீட்டிக் கொண்டிருக்க இத்தனை நாட்கள் அந்த வீணையை தொட்டும் பார்த்திராத ஜானகி இன்று சாதகம் செய்வதை பார்த்தபடி வீணையின் நாதத்தை கேட்டுக்கொண்டிருந்தனர் சதாசிவமும் அருணாச்சலமும். அன்றைய தினம் வார இறுதி என்பதால் ரகுநந்தனும் வீட்டிலேயே இருந்தார். தோட்டத்தில் காற்றாட அமர்ந்திருந்தவர் திடீரென கேட்ட வீணை இசையில் மெய்மறந்து அதில் லயித்து விட்டார். அவருக்கு வீணை இசை மிகவும் பிடிக்கும்.
திருமணமான புதிதில் எத்தனையோ முறை மனைவியை வாசிக்க சொல்லியும் அவர் நிர்தாட்சண்யமாக மறுத்துவிடவே வற்புறுத்தும் எண்ணமற்று இருந்துவிட்டார் ரகுநாதன். மனைவி நேற்று இரவு அமிர்தா அந்த வீணையைப் பற்றி கேட்டதை சொல்லும் போதே மருமகள் ஏதோ செய்யப் போகிறாள் என யூகித்திருந்தார். இன்று காலையில் பழைய சாமான் வைத்திருந்த அறையில் இருந்து அந்த வீணையை எடுத்து வந்து சுத்தம் செய்து வைத்தபோது அமிர்தவர்ஷினி ஜானகியை வீணை வாசிக்க வைக்காது ஓயமாட்டாள் என்பது ரகுநாதனிற்கு புரிந்துவிட்டது. இதோ அவரது பிடிவாதக்கார மனைவி இத்தனை ஆண்டுகளாக தீண்டக்கூட மறந்த வீணையை மீட்ட வைத்து விட்டாளே, கெட்டிக்கார பெண்தான் என மருமகளுக்கு மனதிற்குள் பாராட்டு பத்திரம் வாசித்தபடியே மனைவியின் வீணை நாதத்தை ரசிக்க ஆரம்பித்தார். அதே நேரம் சமுத்ராவும் வித்யாசாகரும் ஹாலில் நின்று ஜானகியை பார்த்து கொண்டிருந்தனர். விழிமூடி வாசித்துக் கொண்டிருந்தவரின் இமையோர ஈரம் ஒன்றே அவர் இசை மீது எவ்வளவு காதல் வைத்துள்ளார் என்பதை சொல்லாமல் சொன்னது. இவ்வளவு இசை ஆர்வத்தையும் மனதிற்குள் புதைத்துவிட்டு வைராகியத்தினால் அதற்கு பூட்டு போட்டுக்கொண்ட அன்னையை அமிர்தாவின் சமீபத்திய நடவடிக்கைகள்தான் மாற்றியிருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்ட வித்யாசாகர் எதேச்சியாக வாயில் புறம் திரும்ப அங்கே சிலையாக நின்று ஜானகியை கண்கள் கலங்க பார்த்து கொண்டிருந்தார் விஜயலட்சுமி. அவரும் உன்னிகிருஷ்ணனும் அன்றைய தினம் மாலையில் கொல்லத்தில் உன்னிகிருஷ்ணனின் உறவினர் வீட்டு விசேஷம் ஒன்றிற்கு செல்லவிருப்பதால் மகள் தேர்வுக்காக தங்கை வீட்டுக்கு செல்லும் முன்னர் அவளை பார்த்து நன்றாக தேர்வை முடிக்கும்படி சொல்லிவிட்டு செல்ல வந்தனர். லக்ஷ்மி பவனத்தில் அன்னையுடன் பேசியவாறு கோமதிக்கும் வேதவதிக்கும் சமையலில் உதவி கொண்டிருந்தவரின் செவியில் மதுர கானமாக வீணையின் நாதம் ஒலிக்கவும் மனம் நெகிழ்ந்தார். ஜானு அக்கா வீணை வாசிப்பாங்கன்னு தெரியும், ஆனா இதுவரைக்கும் கேட்டதே இல்ல மதனி. இந்த சரஸ்வதி பூஜைக்கு அவங்கள வாசிக்க வச்சிட வேண்டியதுதான் என்ற கோமதியிடம், ஜானு ரொம்ப நல்லா வீணை வாசிப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி தினமும் சாதகம் பண்ணவதான், அப்புறம் என்னென்னவோ நடந்து போச்சே என்று சோகம் ததும்பும் குரலில் சொன்ன விஜயலட்சுமியின் கரத்தை ஆறுதலாக அழுத்தினார் வேதவதி. எல்லாம் பழைய கதை மதனி, அத மறந்துருங்க. உங்களுக்கும் நல்ல சாரீரம்னு மாமா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா நீங்களும் பாடி நாங்க கேட்டதே இல்லையே. எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் பேசிக்க கூடாதா? வேதவதியின் கேள்வியில் தொனித்த ஏக்கம் விஜயலட்சுமியின் மனதில் நீண்ட நாட்களாக எழுந்து கொண்டிருந்ததுதான். தனது சுயநலத்தினால் நேர்ந்த அவமானங்களைத் தாண்டி ஜானகி தன்னை மன்னிப்பாரா என்ற நம்பிக்கை விஜயலட்சுமிக்கு வர மறுத்தது. அந்த தயக்கத்தை இப்பொழுது செவியை தீண்டிய வீணையின் நாதம் துடைத்தெறிந்தது. அன்னையிடம் சொல்லிக்கொண்டு எழுந்தவர் பார்வதி பவனத்திற்கு வந்துவிட்டார். ஜானகி வீணை வாசிப்பதைக் கண்டு வாயிலிலேயே சிலையானவரை அவரது மருமகன் கண்டு கொண்டான். சமுத்ராவை தன்னுடன் அழைத்துக் கொண்டவன் இரு தாத்தாக்களிடமும் கண்களால் வாயிலில் நின்ற விஜயலட்சுமியை சுட்டிக்காட்டினார்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் தோட்டத்துக்கு வரீங்களா? அம்மு, நீயும் வா. அப்பா நம்ம எல்லார்கிட்டயும் என்னமோ பேசணுமா என்று சொல்லி அனைவரையும் தன்னோடு அழைத்து சென்று விட்டான். அதே நேரம் இதை கவனிக்காது வீணை வாசித்துக் கொண்டிருந்த ஜானகி மெதுவாக வாசிப்பை முடித்தவர் வீணையை மடியிலிருந்து இறக்கிவிட்டு தனது இரு கைகளாலும் அதை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார். அவரை பொறுத்தவரை இவ்வீணை சரஸ்வதியின் அம்சம். அதை இத்தனை ஆண்டுகள் கண்டு கொள்ளாது விட்டது எப்பேற்பட்ட தவறு என அப்பொழுதுதான் புரிந்து கொண்டார். இனி தவறாமல் தினமும் சாதகம் செய்ய வேண்டும் என எண்ணியவராய் இதழில் குறுநகைமென்ன நிமிர்ந்தவர் வாயிலில் கண்கள் பணிக்க நின்ற விஜயலட்சுமியைக் கண்டதும் திகைத்தார். இவள் எப்பொழுது வந்திருப்பாள் என கேள்வியாய் புருவம் சுழித்தபடி எழுந்தவர் இன்னும் விஜயலட்சுமி வாயிலிலேயே நிற்பதைக் கண்டு மெதுவாய் யாரேனும் ஹாலில் உள்ளனரா என கண்களால் துளாவினார். ஆனால் அவர் குடும்ப உறுப்பினர்கள்தான் எப்போதோ மாயமாகிவிட்டனரே. தயக்கத்துடன் வேறு வழியின்றி உள்ள வா விஜி என்று மெதுவாக அவர் உரைத்ததுதான் தாமதம். விஜயலட்சுமி வேகமாக வீட்டுக்குள் வந்தவர் தோழியை கண்ணீர் மல்க அணைத்துக் கொண்டார். இதை எதிர்பாராத ஜானகி முதலில் உணர்வற்று நின்றவர் பின்னர் இதே விஜயலட்சுமி தனக்காக செய்த ஒவ்வொன்றையும் எண்ணி பார்த்துவிட்டு தானும் கண்கலங்க ஆரம்பித்தார். நேரில் கண்டாலும் காணாதது போல சென்றுவிட வேண்டும் என்ற தீர்மானத்தின்படி இத்தனை வருடங்களை கடத்திய இருவருக்கும் இன்றைய தினத்தில் மனதில் உள்ள தடைகள் அனைத்தும் அகல பழைய நட்பின் நினைவு மட்டும் நெஞ்சில் எஞ்சியிருக்க கண்ணீருடன் நின்றனர் இரு தோழியரும்.